தொழுகையின் பொருள் விளங்கி நன்மை அடைவோம். அத்தஹிய்யாத்து சொல்லாலான வணக்கங்கள். லில்லாஹி. அல்லாஹ்வுக்கே. வஸ்ஸலவாத்து. அனைத்து வழிபாடுகளும். வத்தய்யிபாத்து. தூய செயல்கள் அனைத்தும். அஸ்ஸலாமு. சமாதானம் உண்டாகுக. அலைக்க. உங்கள் மீது. அய்யுஹன்-நபிய்யு. நபியே. வ ரஹ்மத்துல்லாஹி. மேலும் அல்லாஹ்வின் கருணையும். வ பரக்காத்துஹு மற்றும் அவனது அருளும். அஸ்ஸலாமு அலைனா. சமாதானம் உண்டாவதாக எங்கள் மீது. வ அலா இபாதில்லாஹி. மேலும் அல்லாஹ்வின் அடியார்களுக்கும். அஸ்-சாலிஹீன். நல்லவர்களுக்கும். அஷ்ஹது. நான் சாட்சியம் கூறுகிறேன். அன் லா இலாஹ. அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன். இல்லல்லாஹ். இல்லை என்றும். வ அஷ்ஹது. மேலும் நான் சாட்சியம் கூறுகிறேன். அன்ன முஹம்மதன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்துஹு. அல்லாஹ்வின் அடியாராகவும். வ ரசூலுஹு. மற்றும் அவனது தூதராகவும் இருக்கின்றார்கள்.